ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு மார்க்கெட்ல நமக்கு என்னென்னலாம் நம்ம பார்த்தோம், அதற்குண்டான ஹிண்ட் என்ன அப்படின்னு தொடர்ச்சியா நீங்க வந்துட்டு ஒரு லவ் லெட்டர் மார்க்கெட்டுக்கு எழுதுனீங்க அப்படின்னா, அது கையில் எழுதுனீங்க அப்படின்னா சில ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஆனால் அது தொடர்ச்சியா எழுதணும். அப்போ இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து நம்ம முக்கியமா பார்க்கறது மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்க்கணும், ஓப்பன் என்ன இம்பேக்டட் ஆனாங்க அப்படின்னு பார்க்கணும், பிரேக் அவுட்க்கு இம்பேக்ட் பார்க்கணும், கால் செல்லர் புட் செல்லரோட பேஸ்ல நம்ம மார்க்கெட்டை பார்க்கணும். மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஸ்லோ வாலட்டைல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஸ்லோ வாலட்டைல் மார்க்கெட், அதாவது ஒன் சைட் மார்க்கெட் கிடையாது, இது ஸ்லோ வாலட்டைல் மார்க்கெட். அதாவது மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஃபிளாட் ஓப்பன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஃபிளாட் ஓப்பன் நமக்கு என்னெல்லாம் தாக்கம் கொடுத்தது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இங்க பார்த்தீங்க அப்படின்னா இது கடந்த 4 நாட்கள்ல ஹையஸ்ட் கெயின் அப்படின்னு பார்த்து நமக்கு 26,325, குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு 25,891. நம்ம வந்துட்டு கன்சிக்யூட்டிவா தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா open below close, open below close, open below close, ஓப்பனுக்கு மேல முதல் முறையா, அதாவது தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் இந்த வாரத்துல ஒரு 3 நாட்கள்ல ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆனதை விட இன்னைக்கு வந்துட்டு ஓப்பனுக்கு மேல க்ளோஸ் ஆயிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், சந்தை வந்துட்டு நேற்றைய ஹையை பிரேக் பண்ணியிருக்காங்க, ஆனா நேற்றைய லோவை பிரேக் பண்ணல. க்ளோசிங் நேற்றைய க்ளோசிங்கை விட ஒரு க்ளோசிங் பாசிட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு 26,000 அப்படிங்கிறது மிக முக்கியம். இந்த 26,000 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, நேற்றைய காமன் ஏடிஎம் மற்றும் நேற்றைய ஃபியூச்சர்ஸை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை நம்ம பார்த்துடலாம். நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ், nifty ஃபியூச்சர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்பாட் வந்துட்டு 26,033ல இருக்காங்க. ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26,186ல இருக்காங்க. நேற்று இன்றைய லோ இன்றைய ஹைக்கு ஒரு தொலைவு அப்படின்னு பார்த்தா ஒரு 170 புள்ளிகள் பயணம் நடந்திருக்காங்க. ஓப்பனுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு லோ அப்படிங்கிறது, ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 30 புள்ளிகள் நடந்திருக்கு. ஓப்பன் டு ஹை பார்த்தீங்கன்னா ஒரு 130 புள்ளிகள் மார்க்கெட்ல மொமெண்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல கிடைக்குது. ஓகே, அப்போ நேற்றைய தினம் நமக்கு காமன் ஏடிஎம் எதை பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தா 26,000 கால் புட்டை பேஸ் பண்ணி எடுத்தோம். ஏன் எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். காமன் ஏடிஎம் நம்ம 26,000 கால் புட்டை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் 111, 135. இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்ட இடம் 111 ப்ளஸ் 135. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 240 புள்ளிகள், 46 புள்ளிகள் வரும். அப்போ டிவைட் பை 2 போட்டோம்னா நமக்கு ஒரு 123 வரும். இதுதான் காமன் ஏடிஎம். இந்த காமன் ஏடிஎம் எதற்காக நம்ம இது பண்றோம் அப்படின்னா இந்த 123 அனைத்து ஸ்ட்ரைக்குக்கும் நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். இதுதான் வேலை. இந்த 123 போடும்போது நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் இதை வந்து பார்க்கணும். இப்போ 26,050 அப்படின்னு எடுத்துட்டா முதல் காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் எழுதிடுங்க. காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 110, 123ங்கிறது சென்டர் பாயிண்ட், அடுத்து 135 ப்ரீவியஸ் க்ளோஸ். இது எழுதிட்டீங்களா? இது வந்துட்டு 26,050க்கு. அதே மாதிரி 26,100க்கு நம்ம எழுதிட்டோம். ஓகே, இதுல என்னன்னா நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் 88, 123, 163. இப்போ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,100 கால் வந்து பாருங்க 130 ரூபா ஹை வச்சிருக்காங்க. இவங்க 98 ரூபாய் லோ போட்டிருக்காங்க. ஓகே, இந்த இடம் ஏன் முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஏன் 26,100 அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். அந்த காமன் ஏடிஎம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இது பகிர்ந்து கொடுக்கறதுனால நம்ம இது பண்ணோம். ஸோ இதை பேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இது சிந்தட்டிக் ஃபியூச்சர். சிந்தட்டிக் ஃபியூச்சர் இது வந்து ஸ்பாட் கிடையாது, அதே மாதிரி மந்த்லி ஃபியூச்சரும் கிடையாது. இது வந்து டிசம்பர் 9ஆம் தேதி முடிவுற கான்ட்ராக்டோட சார்ட். இது சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, நான் ஸ்பாட்டோடதும் நான் போட்டு காமிக்கிறேன். இதில் ரைட் கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் போயிட்டு இது வந்து இப்போ நான் கொடுத்துருக்கிறது இப்போ ஸ்பாட். இந்த கேண்டில் வந்துட்டு ஸ்பாட்டோடது, இந்த கேண்டில் ஸ்பாட்டோட கேண்டில். ஓகேங்களா? அதை நான் டிசேபிள் பண்ணிடுறேன்.
ஓகே, மார்க்கெட் வந்துட்டு எங்க வேணாலும் திரும்பி இருக்கலாம். வாலட்டைல் மார்க்கெட் நம்ம சொல்லியிருக்கோம். ரிவர்ஸ் மார்க்கெட் அப்படிங்கும்போது நம்ம சொல்லியிருக்கோம் 26,000 பிளஸ் கால் ப்ரீவியஸ் க்ளோஸ், இது வந்து காலுடைய செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதே மாதிரி 26,000 மைனஸ் புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இதை பேஸ் பண்ணி தான் இங்கே பாருங்க, காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 135, இது 111 புட்டோடது. இந்த ரெண்டு இது பண்ணும்போது நமக்கு ஆவரேஜ் பாயிண்ட் 123 பார்த்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி 26,125 25,875 நான் வந்து பேர லைனாக போட்டிருந்தேன். இந்த லைன் எல்லாமே நான் மார்க்கெட் வந்து நடந்துட்டு இருக்கும்போது போடல, இதெல்லாமே நம்ம முன்கூட்டியே பதிவு பண்ணின பதிவுகள். இப்ப பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு திரும்பினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற இடம். எங்க திரும்பினா நல்லா இருக்கும், ரிவர்ஸ் ஆனா நல்லா இருக்கும். வால்டைல் மார்க்கெட்டுக்கு ஒரு இம்பாக்ட் என்னன்னு அப்படின்னா, நேற்றைய தினத்தோட 26,000 காலுடைய லோ 95 ரூபாய், இங்க திரும்பினா நல்லா இருக்கும் 26,095. அடுத்தது கால் செல்லர் 125 ரூபாய் இருக்கணும். அப்ப 26,000 பிளஸ் 125, அப்போ 26,125. அடுத்தது இவங்களோட ஹை, காலுடைய ஹை 198, அப்போ 26,198. அப்ப மார்க்கெட் அடுத்தது இந்த ரெண்டு பிரீமியம் 120னா அப்ப 250 தான். அப்ப மார்க்கெட் திரும்புனா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிற இடம். இப்ப ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் எதிர்பார்க்கிற இடம் இந்த 26,095, 26,125, 26,198, 26,250. இந்த இடங்கள்ல எல்லாம் ரிவர்ஸ் ட்ரேடுக்காக எதிர்பார்க்கலாம் அல்லது பிரேக் அவுட்டுக்காக எதிர்பார்க்கலாம். இங்க பிரேக் அவுட் அப்படிங்கும்போது நமக்கு எஸ்டர்டே ஹை வேணா நமக்கு பிரேக் ஆயிருக்கே தவிர மார்க்கெட்ல வந்துட்டு ஒரு வீக்லி ஹையோ அடுத்தது மந்த்லி ஹையோ பிரேக் பண்ற அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான இடம் இங்க கிடையாது. அப்ப அதனால மார்க்கெட் வந்துட்டு கால் செல்லர், அதாவது காலுடைய லோ இங்க திரும்பலாம், இல்ல ப்ரீவியஸ் க்ளோஸ்ல திரும்பலாம். இங்க எக்ஸாக்டா பாருங்க, 26,130ல இவங்க ஒரு தடுப்பு கொடுத்திருக்காங்க. அங்க தடுப்புல இருந்து மார்க்கெட் கீழே வந்திருக்காங்க. அப்ப காமன் ஏரியான்னு நம்ம நேத்து கொடுத்தது பாருங்க, 25,930 டு 26,070, இதுதான் காமன் ஏரியா. பேரல் ஏரியா அப்படின்னு கொடுத்திருந்தது வந்துட்டு 25,025. அப்போ மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பேரல் ஏரியாவை தாண்டினதுமே காமன் ஏரியா தாண்டினதுமே குயிக்கா வந்துட்டு அந்த கால் செல்லர் பேனிக் பிளேஸ் போயிட்டு அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆனவங்க காமன் ஏரியாக்குள்ளேயே இருந்து இப்போ மீண்டும் அந்த காமன் ஏரியா கட்ட வெளியில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அப்ப மார்க்கெட்டை பொறுத்தவரை இந்த 26,050 26,050க்கு மேலேயே இருக்கக்கூடிய சான்சஸ், அதாவது நாளைக்கு மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரோட லோ 26,050க்கு மேலேயே இருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு இன்னும் ஒரு மேல் நோக்கி போறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கலாம். ஆனா 26,000 டு 25,975 மார்க்கெட் வந்துட்டு 26,050, இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோன். அப்ப இதற்கு கீழே இருப்பதும் இந்த 26,050க்கு மேலே இருக்கிறதும் நாளைக்கு ரொம்ப இம்பாக்டடான பிளேஸாக இருக்க போகுது. அதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்போ இந்த பிளேசஸ் நம்ம தெரியணும். அடுத்தது பாருங்க, இந்த 26,000 கால் புட்டோடது பாருங்க, நான் பெருசு பண்றேன். இங்க எதுவுமே நம்ம வந்துட்டு இந்த லெவல்ஸ் தான் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த லெவல்ஸை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இங்க இருக்கக்கூடியது ஒன்னே ஒன்று நமக்கு என்னன்னா 26,000 கால் புட்டோட டேட்டா. இது வந்து நான் மேனுவலாக எழுதியிருக்கிறேன். ஆனால் ட்ரேடிங் வியூவில் உங்களுக்கு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது செட்டிங்ஸில் போயிட்டு எனக்கு தேவையானது இண்டிகேட்டர் ஷோ டார்கெட் அந்த லெவல்ஸ் நான் கொடுத்துருந்தேன். இது வந்து நானாக மேனுவலாக போட்டிருந்தேன். இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த லெவல்ஸ் உங்களுக்கு வந்துடும். அடுத்தது அதை நான் ரிமூவ் பண்ணிட்டு so previous high and today low, இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மார்க் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஆனால் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ்க்காக பெருசாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நான் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன். இதில் நமக்கு நேற்றைய தினம் காமன் ஏரியாங்கிறது 93 to 166. இப்போ இந்த 166, இது 26,000 கால், இது வந்துட்டு கால் ஆப்ஷன், இது வந்துட்டு புட் ஆப்ஷன். இந்த ரெண்டு பேரும் காலையில ஒரு வித் ஆஃப் அன் ஹவர்ல நமக்கு வந்துட்டு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட ஹையை தாண்டனுமே மார்க்கெட் மேல் நோக்கி போறாங்க, காமன் ஏரியா தாண்டுமே மேலே போறாங்க. ஆனா கால் ஆப்ஷனுடைய yesterday high open high open near high 198 அதை கிராஸ் அவுட் பண்ண முடியல. மார்க்கெட் வந்து அதுக்கப்புறம் ஃபாலோ ஆறாங்க. 166 கீழே வந்தமே திருப்பி கீழே வராங்க. இந்த இடத்துல 26,000 கால் புட் ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க, எகெயின் மீட் பண்றாங்க. அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் எங்க மீட் பண்ணாங்க, காலையில இந்த இடத்துல மீட் பண்ணுனது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதியம் இந்த இடத்துல ஒண்ணு, இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணதுமே கால் ஆப்ஷன் திருப்பி மேல வர தொடங்கிட்டாங்க, புட் ஆப்ஷன் திருப்பி கீழே போக தொடங்கிட்டாங்க. இப்போ நமக்கு 26,000 கால் அண்ட் புட் எடுத்துட்டா எஸ்டர்டே லோ 96 ரூபாய். இப்போ புட் ஆப்ஷன் இந்த லோவுக்கு கீழே க்ளோஸ் ஆயிட்டாங்க, கால் ஆப்ஷன் ஹைக்கு மேல க்ளோஸ் ஆகல, இருந்தாலும் நமக்கு 140க்கு மேல க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ஃபேவர் பார்க்கும்போது 26,000 கால் நமக்கு இந்த 95க்கு மேல இருக்கணும், 140 அப்படிங்கிற ரேட்டுக்கு மேல இருக்கணும். அடுத்தது 160 ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு ரேட்டுமே 26,000 காலுக்கு முக்கியம். அதே மாதிரி 26,000 கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயே இருக்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். இந்த மீட்டிங் பாயிண்ட் இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 123 அப்படிங்கிற பிரைஸுக்கு மேலேயும் நமக்கு இன்னைக்கு க்ளோஸ் நடந்திருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும் 26,000 நமக்கு பேஸ் பண்றதுனால இங்க மார்க்கெட் ஹை போகும்போது பாத்தீங்கன்னா 26,000 நமக்கு ஹை வந்துட்டு 26,000 கால் 193 போகும்போது புட்டோட லோ 60. இந்த ரெண்டு பிரீமியத்தை நம்ம ஆட் பண்ணும்போது 246 சொன்னோம். இங்க 191 3 + 60. அப்ப இந்த ரெண்டையும் ஆட் பண்ணா நமக்கு 190 + 60 250, 254 ரூபாய் வருது. இப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா 70 + 144, அப்போ 210. அப்போ நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸோட இது பேஸ் பண்ணும்போது ஏடிஎம் ஸ்ட்ரைக்கு டிகேல தான் முடிஞ்சிருக்காங்க. அதாவது நேற்றைய தினத்தோடது பிரீமியம் 246 இருக்கிறவங்க இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் 210 இருக்கிறாங்க, 14ன்னு வச்சுக்கலாம். அப்போ இங்க செல்லர் வந்து மார்க்கெட்டை திருப்பி எடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் வந்து மேலேயா கீழேயா போகணும் அப்படின்னா நமக்கு இம்பேக்டட். இப்போ இது செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு பிரச்சனை இல்லை, அவங்க டிகேல தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ 26,000 கால் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தா மட்டும்தான் மார்க்கெட் வந்துட்டு 26,095க்கு மேலே போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயே இருக்கணும். இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கிற வரை மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துவாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு வந்துட்டு க்ளோசிங் பேஸ்ல வந்துட்டு ஆடட் பிரீமியம் ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் செல்லரோட டேக் ஆஃப்ல தான் இருந்திருக்கு. ஓகே, இப்போ மார்க்கெட்ல நமக்கு இருக்கக்கூடிய ஏடிஎம் ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இதில் பார்த்து நமக்கு 26,050 அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு 26,050 கால் புட்டும் எடுத்துக்கலாம், 26,100 கால் புட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு ஏன் அப்படின்னா இதற்கு உள்ள தொலைவு அப்படிங்கிறது நமக்கு ஒரு 25 புள்ளிகள் வந்துடுச்சு. நேற்று எப்படி 26,025க்கு பேஸ்டோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே பேஸ்ல. இப்போ இந்த டேட்டா நீங்க எழுதி வச்சு பாருங்க. நேற்று உங்களுக்கு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் வைஸ் நான் சொன்னேன். இப்போ 26,050 கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 116 ரூபாய், புட் ஆப்ஷன் வந்துட்டு 90 ரூபாயா. 26,100 பார்த்தீங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் 116ஆ இருக்கும், கால் ஆப்ஷன் வந்து 90ஆ இருக்கும். பாருங்க 26,100 பாத்தீங்களா? இதுதான் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தோட ஸ்ட்ரக்சர். இதை வந்து நம்ம பேஸ் பண்ணா மட்டும்தான் உங்களால புரிஞ்சுக்கவே முடியும். அப்போ 26,100 நீங்க எடுத்து கணக்கீடு பண்ணலாம், 26,050 எடுத்து நீங்க கணக்கீடுகள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வந்துட்டு 26,100 கூட நீங்க எடுத்து பண்ணிக்கலாம். ஏன்னா மார்க்கெட் அதை கிராஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்போ 26,100 அடிப்படையில பார்க்க போனா நமக்கு கால் ஆப்ஷன் 90 ரூபாய்னா 26,190, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 115. அப்போ 25,985 அப்படிங்கிற டேட்டா கிடைக்குது. இப்போ இவங்களோட லோ பேஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 59 அண்ட் 100. அப்போ கால் ஆப்ஷன் வந்துட்டு 26,150க்கும் புட் ஆப்ஷன் வந்துட்டு 26,000க்கும் இம்பாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட கேப் 150, இதோட மிட் பாயிண்ட்னா 26,075. அப்போ மார்க்கெட் வந்துட்டு 26,050 அப்படிங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்க போகுது. ஓகே, இதோட போட்டியாளர்களா மார்க்கெட் என்ன கருதுறாங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ நமக்கு மார்க்கெட்ல வந்து 26,000 கால் புட்டு தான் நமக்கு வந்துட்டு போட்டியாளர்களாக இருக்கிறாங்க. அப்போ 26,000 மார்க்கெட்டோட பேஸ்ல தான் மார்க்கெட்டோட மொமெண்டம் நாளைக்கு இருக்க போறாங்க. இந்த அட்டவணை 26,000 கால் புட் ஸ்ட்ராடல் இருக்கு. இந்த ஸ்ட்ராடல் 26,000 மையமா வச்சிருக்கு. அப்போ 26,000த்திற்கு கீழே சந்தை நிலை பெற்றால் என்ன, 26,000த்திற்கு மேல் சந்தை நிலை பெற்றால் என்ன அப்படிங்கிறத கொண்டு போகணும். இதோட நமக்கு காமன் ஏரியா இருக்கிறதுனால 26,050. அப்போ மார்க்கெட் வந்துட்டு 26,000 டு 26,050 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் கிடைச்சதுனால நாளைக்கு மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலேயும் அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சது அப்படின்னா மார்க்கெட்டை 26,200 டு 250 மட்டும் கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இல்லை திருப்பி 26,000க்கு கீழே கொண்டு வராங்க அப்படின்னா மார்க்கெட் 26,000க்கு கீழே நாளைக்கு நிலை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த லோ நமக்கு பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்க மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராடல் அப்படிங்கிற இருக்கிறதுனால அதனுடைய பகுத்தாய்வா நம்ம பார்க்கிறோம். நமக்கு இங்க அட்டவணைப்படி நம்ம பார்த்துட்டோம். இங்க வந்துட்டு இம்ப்ளைடு வாலிட்டி என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பாருங்க, கால் சைடு 9ஆகவும் புட் சைடு வந்துட்டு 7ஆக இருக்காங்க. இது இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கிறதுனால கண்டிப்பா மார்க்கெட் வந்து ஒரு மொமெண்டம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்த அளவு இவங்க புட் ஆப்ஷன் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இல்லாம இருக்கக்கூடிய சான்சஸ் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா புட் ஆப்ஷன்ஸ் நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தாலே மார்க்கெட்டை கீழே கொண்டு போகக்கூடிய சக்தி மிக அதிகமா இருக்கு. அப்ப இந்த சக்திக்கு உந்துதலா யாராச்சும் கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ்ல வெயிட்டேஜ் நிறுவனம் ஏதாச்சும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா nifty கீழே விடாம பார்த்துக்கிட்டது இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு ஐடி நிறுவனங்கள் சார்ந்தது தான். மார்க்கெட்டை இறங்குறதுக்கு முக்கியமா பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா HDFC bank, நமக்கு இண்டிகோ, ஐசிசி பேங்க், ரிலையன்ஸ் இவங்க எல்லாமே ஒரு டாமினேட்டாக நமக்கு இருந்தாங்க. காலையில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபேவரா ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவர் திங்காக இருந்தாங்க, மேலே போகிற சக்தியில் இருந்தாங்க. ஆனால் ரிலையன்ஸே ஒரு நெகட்டிவ் வந்தது, ஒரு டிராபேக்காக பார்க்கப்படுது. ஆனால் தொடர்ச்சியான இறக்கத்துக்கு மார்க்கெட் ஒரு ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆனது மட்டும்தான் ஒரே ஒரு சாதகம். மற்றபடி மற்ற எந்த விஷயம் மார்க்கெட்டுக்கு இப்போ சாதகமாக நமக்கு தெரியல. 26,000க்கு கீழே நிலை பெறுவது ரொம்ப வீக்னஸாக நம்ம பார்க்குறோம். அதே போல் உங்களுக்கு இந்த மீட்டிங் பாயிண்டோட சார்ட்டும் சிண்டிகேட் ஃபியூச்சரும் வேணும் அப்படின்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை சலுகையாக நம்ம கொடுக்குறோம். அந்த மெம்பர்ஷிப் பற்றி தகவல் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9842610908 நம்பருக்கு. நன்றி, வணக்கம்.